ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், அதாவது காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா promo 1, promo 2, promo 3 வந்துச்சு. அந்த promo 3ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குற வகையில் ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னா Muthukumaran போட்டு கிளி கிளி கிளிக்கிறார் நம்ம Vijay Sethupathi அவர்கள். இதை வந்து ஒரு ஹைலைட்டாக ஒரு promo நம்மளுக்கு காமிக்கிறாங்க Bigg Boss team. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. என்னன்னா இந்த Bigg Boss season 8ஓட டைட்டில் வினராக Muthukumaran வந்துருவார். ஏன்னா மக்களோட ஓட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதை வந்து உடைக்கணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப இம்பாசிபிள். ஏன்னா மக்களோட மனசில் போயிட்டு அவருக்கு ஓட்டு போடணும்னு சொல்ல முடியும்? அவங்க ஓட்டு போடாமலாம் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சி போச்சு ஓட்டு போட தான் செய்வாங்க. அப்படின்னு இருக்கும்போது இவரை வந்து என்ன பண்ணலாம்? அவர் டாப் 5க்குள்ளே வந்தால் தானே ஆச்சு. டாப் 5க்குள்ளே வர விடாமல் பண்ணணும்னா பணப்பெட்டி எடுக்க வைக்கிறது. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு தோணுது. ஏன் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளையாட்டை எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் அந்த பணப்பெட்டி எடுக்கலாமான்னு ஒரு வார்த்தையை வந்து விட்டுருப்பார் நம்ம Muthukumaran. அதை வந்துட்டு மையமாக வச்சு, ஏன்னா நிறைய இடங்களை பற்றினா அவர் சொல்லிகிட்டே தான் இருக்கார், இவ்வளோ அமௌண்ட் வந்தால் நான் எடுத்துருவேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டு கொடுத்து கூட இவர் அமைச்சிடலாம், ஆனால் டைட்டில் மட்டும் இவர் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி இவங்க பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா இது ஒரு பெரிய இஷ்யூவாக காமிக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, Bigg Boss வந்து மேலேருந்து பார்த்து இதெல்லாம் தப்பு பண்ணிட்டீங்க, அதனால் இந்த ஆட்டத்தை நான் கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் நம்பர் 6 வந்து பண்ணுறாரு. கையை மேலே வச்சுங்க கீழே வச்சுங்கன்னு. அதில் முத்துக்குமார் ஃபஸ்ட்டாக வராரு, செகண்டாக VJ Vishal வராரு, தேர்டாக Arun வராரு. ஆனால் அதுலேயே தான் வந்துட்டு ஜார் அட்ஜஸ்ட் பண்ணுறாரு நம்ம ரயான். சரிங்களா? ரெண்டாவது ஆரம்பிக்கும் போதும் ஜார் அட்ஜஸ்ட் பண்ணுறாரு, எல்லோ லைனில் வந்துட்டு ரயான் கையை வைக்கிறாரு. அப்போ Bigg Boss எதுவுமே சொல்ல அதுக்கு பாயிண்ட்டும் கொடுக்குறாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. இதை பற்றி ஏதாவது போட்டு ஒரு promo வருதா? வராது. ஏன்னா அதை பற்றி போட்டால் பார்க்கறதுக்கு யார் இருக்கா? இதே Muthukumaran ஐ பற்றி போட்டால் promo போட்டால் விசுக்குன்னு போவோம். இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேற்று ஒரு டாஸ்க் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ராணா வந்து காலை வச்சு பாலை வந்து நவுத்துறாரு. உடனே Bigg Boss வந்து காலை வச்சு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றாரு. ரயான் அதே விஷயங்களை பண்ணுறாரு, அதுக்கு வந்து எதுவுமே எதிர்ப்பு வரல. என்னையா நடக்குது? இல்லை எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு மற்றவங்க பண்ணால் உங்களுக்கு பெருசாக தெரிய மாட்டோம், ஆனால் Muthukumaran பண்ணுறதை மட்டும் பெருசாக சொல்கிறீங்களே. ஏன் ராணுவ கூட இந்த மாதிரி வச்சார்? சரி, அந்த ஃபோட்டோ எரிக்கிற டாஸ்கில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி பண்ணாங்களே, அதுவுமே ரொம்ப பெரிய தப்பு தான். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் கேட்காம ஸ்ட்ரெயிட்டாக இப்போ இதை கேட்டு தான் இதை promo வை காமிச்சு இதை பண்ணோம். எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுது. இது வந்து ஒரு வகையில் வந்து முத்துக்குமாருக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைட்டில் வினராக வரவங்க, சரிங்களா, டைட்டில் வினராக வரவங்க கண்டிப்பாக வந்துட்டு அந்த டைட்டில் அதை வின்னிங் வர அந்த வீக்குக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செம்மையாக ரோஸ்ட் போடுவாங்க. நீங்கள் இதை போய் வேறு ஏதாவது சீசனில் கூட போய் பாருங்கள், 7 6 எல்லாத்தையும் எடுத்து போய் பாருங்கள், ஒரு சீசனில் வச்சு செய்வாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வாரம் அதே பர்சனை வந்துட்டு புகழ்ந்து பேசுவாங்க.
அதுக்கப்புறம் டைட்டில் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கெஸ் பண்ணிட்டு வந்து இந்த வாரம் முழுக்க அது நடந்துருச்சு. அதுதான் என்ன எனக்கு தோன்ற விஷயங்கள், சரிங்களா? ஏன்னா வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. இந்த காலையில் ஃபுட்டு பிரச்சனை நடந்துச்சு, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கேட்காம ஸ்ட்ரெயிட்டாக இதை ஒரு கேட்டு இதை ஒரு promo வை போடுறாங்கன்னா, ஒன்று அவரை வச்சு அந்த promo வை தள்ளுறதுக்கும் ஒரு விஷயம் நடக்கும். இன்னொன்று அவரை வந்து பணப்பெட்டியை வச்சு எடுக்க அவர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி, ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, அவர் வந்து ஆல்ரெடி மன உளைச்சல் இருக்கேன், எனக்கு சுத்தமாக இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வந்துட்டு Vijay Sethupathi கலாய்க்கும் போது அதை சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ இப்படி வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்து அவரை வந்து அந்த பணப்பெட்டி எடுக்க வைக்கிறது கூட ஒரு பிளானாக கூட இருக்கலாம். பட் அவர் மனம் தளராமல் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக டைட்டில் தூக்கணுன்றதான் எல்லாரோட கருத்தாக இருக்குது. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னை கேட்டிங்கன்னா அவர் பணப்பெட்டி கை வைக்கக்கூடாது. பணப்பெட்டி கை வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த பதக்கப்பட்டியை வந்துட்டு தொற்றுவார். அதாவது அந்த தங்க பதக்கத்தை தொற்றுவார். அதாவது அந்த வெற்றி கோப்பையை வந்து கை பிடிச்சிவார்ன்றது என்னோட கருத்து. கண்டிப்பாக வந்துட்டு இந்த சைனெல்லாம் பார்க்கும்போது, ஏன்னா நான் இதை வந்து வருஷம் வருஷம் பார்க்குறேன். அந்த டைட்டில் வின்னராக வரவங்க இப்போ அர்ச்சனா கூட பார்த்தீங்கன்னா நம்ம Nixon வந்து சொருகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த வாரம் போட்டு பொலவலம் பொழந்திருப்பாங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆரிக்கு ஒரு வாட்டி நடந்திருக்கு, azeem க்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அவர் தமிழில் வந்து ஒரு வாரம் ஒரு மணி நேரம் தொடர்ந்து பேசியிருப்பார்னு சொல்லிட்டு அதை வந்து புகழ்ந்து பேசியிருப்பார் நம்ம கமலஹாசன் அவர்கள். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது ஏதோ ஒரு ட்விஸ்ட் மாதிரி தெரியுது. சார், நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.